வணக்கம் அன்பான மக்களே, நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டபின் நீங்களும் இப்படி ஒரு நீதிபதிகள் இருக்கின்றார்களா என்று ஒரு சிந்திப்பீர்கள். நான் முதல் கதைக்கு வருகின்றேன். சிங்கள நாட்டிலே மாதன முத்து என்ற ஒரு புத்திஜீவி இருந்தார். புத்திஜீவி என்று ஆஹ், சொல்லப்பட்டாலும் அவர் அங்க- அவர் ஒரு பெரிய மனுஷர், மக்களால் மதிக்கப்பட்ட ஒரு விகடவை விகடகவி போல போன்ற ஒருவர், ஒரு பெ- பெரு சிங்கள மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தார். அவருக்கு பேர் மாதனமுத்து. அப்படித்தான் ஒரு நாள் ஒரு கிராமத்தின் கிராமத்தை உள்ள கிராமத்தை வந்த ஆடு ஒன்று பானைக்குள்ளே தலை ஓட்டி போட்டது. தலை ஓட்டின உடனே தலையை அந்த வீட்டுக்காரன் எடுத்து எடுத்து பார்த்தான், இழுபட இல்லை. எங்கே ஓடுனாங்களும் மாதனமுத்து தான் இதுக்கு தீர்வு சொல்வார், மாதனமுத்து கூட்டி வாருங்கன்னு சொன்னார்கள். சரி, ஓடி போனாங்க மாதனமுத்து மாதனமுத்து நம்ம வீட்டுக்கு. ஐயா வணக்கம் கும்பிட்டாங்க, விழுந்து சாஸ்தாங்கமாக கும்பிட்டாங்க. மாதனமுத்து கேட்டார், என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஐயா, எங்கள் வீட்டு பானையில் ஆட்டு எங்கள் ஆடு தலையை கொடுத்துட்டு இருக்குது, ஈடுபட மாட்டேன்றது, நீங்களாம் அதுக்கு ஒரு தீர்வு காணணும், நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும், வாருங்கள் என்று கூப்பிடுவாங்க. அதற்கு மாதனமுத்து சரி நான் வர்றான்னு சொல்லி உடனே யானையில் ஏறி நீங்கள் முன்னுக்கு போங்க நான் வாரன் என்று சொன்னோன்னா அவர் யானையில் ஏறி போகிற இவங்கெல்லாம் முன்னு போக கூட்டம் மேலே போகிறாங்க. யானையில் மா மாதனமுத்து அசஞ்சு ராஜா மாதிரி கம்பீர போகிறார். குடியானவன் வீட்டு வீட்டை போனோன்னே அது குடியானவன் வீடு வந்து மதில் மதிலால் கட்டப்பட்ட கல்லால் கட்டப்பட்ட ஒரு மதில் சுவர். அதுக்குள்ளால யானை வீட்டை போயிடாதല്ലോ. உடனே மாதனமுத்து சொன்னார், நீங்கள் இந்த யானை உள்ளுக்கு வராது, நீங்கள் மதில முதல்ல இடிங்க கண்டார். உடனே அவங்களாம் பயந்து முதல்ல இடிச்சு இடிச்சு விட்டு இடிச்சு யானையோட அவர் உள்ளே விட்டாங்க. உள்ளே போனோடனே குதிரை யானையில் இருந்தோண்டு பார்க்குறாரு, கிட்ட வந்து பார்க்குறாரு, ஆடு பானைக்கு தலையை விட்டு கொண்டு இடுபட இடுபட முடியாது நிற்குது. உடனே மாதனமுத்திர சொன்னாங்களா, ஐயா இப்படி நாங்கள் எங்களோட ஆடு வந்து தலையை ஓட்டி போட்டு நிற்க ஈடுபடுறது இல்லை, பாருங்க நீங்கள் எடுத்து விடுங்க இல்லை. உடனே இதெல்லாம் சோ லேசான காரியம், சுகமான காரியம், இதெல்லாம் விடுங்க செய்யலாம், சின்ன பிரச்சனை. இறா கத்தியாண்டார், பெரிய கொடவை கத்திடுறாண்டார். ஒருத்தன் கத்தியோடு வந்தான், கொடுத்தான். ஆள்கிட்ட கொடுத்தான்னா அந்த அங்கே நிற்கிறவன்ட்ட கொடுத்தான். ஸோ மாதமுத்து சொன்னார், உடனே இப்போ பானையோடய எடுக்கணும், என்ன ஆட்டையும் முடி எடுக்கணும், பானையும் முடி எடுக்கணும். உடனே கத்தியால் ஆட்டில் களத்தை விட்டுக்கிட்டாண்டு அவன் ஒருத்தன் உடனே ரெண்டு எடுத்து சடா ரெண்டு கத்தியால் எடுத்து ஆ- ஆட்டை தலையை துண்டிச்சிட்டான். துண்டிச்சிட்டோன்னா பானை குடும்பம் வந்தது, அஹ் ஆடை குடும்பம் வந்துடுது. உடனே மாதனத்தோட வந்த மாதவத்தின் எடுபடி இருக்குல்ல கையாட்கள் நல்ல கை கையாக கண்டுக்கணும். அவங்க அப்படி சந்தோஷம் கை தட்டி ஆறு இருக்காங்க. ஓ உங்கள் பிரபு நல்ல தீர்ப்பு வழங்கி போட்டார், அதே மாதிரி பண்ண உங்களுக்கு நல்ல தீர்ப்பு எல்லாம் சொல்லி அவரை வடையை பேக்கிறாங்க.
இப்போ என்ன இந்த கதையின் விஷயம் என்னன்னா, மாதனமுத்து சின்ன பிரச்சனை, பானை உடைச்சி விட்டா ஆடு தலை எடுக்கலாம். அப்போ அந்த மோட்டு விவசாயி அந்த மோட்டு மாதனமுத்துட்ட போய் தீர்ப்பு கேட்டிருக்கான். அப்போ அவருக்கு விவசாயிக்கு அந்த குடியானவனுக்கு வீட்டு மதிலும் போய் பானையும் போய் ஆடும் போனால் மிச்சம். இதான் இந்த கதைக்கு ஏன் வரேன் என்றால், இப்படி ஒரு சம்பவம் ஒன்று வன்னி பிரதேசத்தில் மாங்குள பிரதேசத்தில் நடந்திருக்கு. அந்த கதைக்காக தான் முன் உதாரணமாக இந்த நான் இந்த கதை சுருக்கத்தை உங்களுக்கு இதில் சொன்னேன். தொடர்ந்து என்ன சம்பவம் நடைபெற்றுள்ளது நான் கூறுகின்றேன். எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கள். புதிதாக பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏனையவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்து தான் எனக்கு உயிரோட்டமாக ஆதரவாக இருக்கும். உங்களோட கருத்தை தெளி தெளிவுபடுத்தி எப்படியான வீடியோக்கள் போட வேண்டும், நான் போடுற வீடியோக்கள் சரியா எப்படியான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலம் சொல்ல தெரிவிக்கலாம். அப்போ நான் திருந்தி திருந்தக்கூடிய இருக்கும், என்னோட புதிய வீடியோக்களை புதிய புதிய கருத்துக்களை சொல்லக்கூடிய இருக்கும். நான் இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவையா, அப்படி வீடியோக்கள் போடணுன்றதையும் நீங்கள் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் வேறு குறைவாக கிடக்குது. இதை நான் இந்த வீடியோ சொன்னதை ஆரம்பித்து இரண்டு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. எனக்கு ஞாபகம் எனக்கு ஞான சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கிறாங்க இருக்கு இருக்கிறாங்க. அப்போ எனவே நீங்கள் உங்களது எனது எனது சேனலின் வளர்ச்சிக்கு உங்கள் ஆதரவை வேண்டிக் கொண்டு தொடர்கின்றேன். வாருங்கள் வீடியோக்கள். என்ன விட வேண்டாம், மாங்குளத்தில் ரெண்டு குடும்பங்கள் அருகருகே வசித்து வந்தார்கள். பல குடும்பம் இருந்தாலும் அருகருகே பக்கத்து வீட்டுக்காரர்கள் ரெண்டு பேர் ரெண்டு இருக்காங்க. ஒரு ஒரு பெண்மணி ஆடு வளர்க்குறான், ஜீவானத்துக்கு ஆடு வளர்க்குறான். அவருக்கு நாற்பத்தெட்டு வயது. ஆடின் மூலம் தான் வருமானம், ஆடுகளம் வளர்ப்பதன் மூலம் வருமானம் பெற்று குடும்பத்தை நடத்துகிறோம். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நாய் வந்து அவன் ஆட்டை பிடித்து கடிச்சு குதறி கொண்டு ஓடுது. கொண்டு வந்து என்ன செய்யலாம், வாக்குவாதப்பட்டுச்சிருக்கோம். பக்கத்து வீட்டுக்காரனோட இந்த பெண்மணி வாக்குவாதப்பட்டு பக்கத்து இந்த ஆடு இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நாய் பிடித்து கொண்டு ஓடுது என்று இணக்க சபைக்கு போயிருக்கிறான். அங்கே ஒரு இணக்க சபை இருக்கு, வன்னியில் ஒரு இணக்க சபை இருக்கும். நான் அந்த குறிப்பிட்டு என்ன இணக்க சபை வேண்டாம்னு சொல்லவில்லை. நான் அந்த குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். அந்த இணக்க சபை இணக்க சபைக்கு அந்த பெண்மணி போய் முறையிட்டிருக்கான். மாங்குளம் அந்த பெண்மணி இருக்கிற மாங்குளம், மாங்குளத்தை சேர்ந்த பெண்மணி போய் இணக்க சபையிலே முறையிட்டிருக்கிறான். இப்படி ஐயா எங்கள் ஆட்டை வந்து பக்கத்து வீட்டுக்கார்ட்ட நாய் பிடிச்சி கொண்டு கடிச்சு தின்று போட்டுது, கடிச்சு கடிச்சு கொண்டு போட்டுது, எனக்கு நீதி வேணும் என்று போயிருக்கிறான். சரி, இப்படி இருக்க இருக்கட்டும், இது ஒரு புறம் இருக்க இன்னொன்று வருவோம். இலங்கையில் நாய்களை கொல்வது தண்டனைக்குரிய குற்றம். இது மஹிந்த ராஜபக்சவன் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டம். நாய்களை கொல்லக்கூடாது. அதே போல எந்த உயிரினத்தையும் நாங்கள் மனிதனாக பிறந்தால் கொல்லக்கூடாது. எந்த மதத்திலையும் உயிரினங்களை வதைக்கல் வதைத்தல் தண்டனைக்குரிய குற்றம்.
அப்படி ஒரு இது ஒன்று இலங்கையில் சட்டம் கொண்டு இருக்கு. சட்டப்படி நாய்களை கொல்லக்கூடாது. நாய்களை கொண்டால் கொலை குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். இந்த மிருகங்கள் தான் இந்த இந்த பூமியின் சமநிலையை பேணுவது. சமநிலையை பேணுவது மட்டுமில்லை, இந்த மிருகங்களால் பல நன்மைகள் மக்களுக்கு இருக்கின்றது. அதனாலே இந்த மஹிந்த ராஜபக்ச, கௌரவ மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலே அவர் இப்படி நாயை கொல்லக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டார். அதுக்கு பிறகு நாய்களை ஒருத்தரும் கொல்வது கிடையாது. அதே நேரத்தில் நாய்கள் காப்பகம் என்று சில பெரியவர்கள் யாழ்ப்பாணத்தை கூட ஆறு திருமுக திருமுருகன் என்ற ஒரு அறிஞர், கலாநிதி ஆறு திருமுருகன், தெல்லிப்பளை தேவஸ்தானத்தின் தலைவர் பேராசிரியர் பேராசிரியர் மன்னிக்கவும் க கலாநிதி, அவர் கூட நாய்களுக்கான காப்பகத்தை அமைத்திருக்கிறார். அவர் திருநாய்களை எல்லாம் பிடித்து வளர்த்து காப்பகத்தில் வளர்த்து உணவெல்லாம் அப்படியான உயிரினத்தை இந்த நாற்பத்தெட்டு வயது பெண்மணி என்ற பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டு இந்த இந்த நாற்பத்தெட்டு வயது பெண்மணின்ற ஆட்டை பக்க அவற்றை பக்கத்து வீட்டு நாய் பக்கத்து வீட்டுக்காரன் நாய் கடித்து கொண்டு போட்டது வழக்கு போயிருக்குன்னு நான் சொன்னேன். அப்போ நீதிவான் நீதிவான் இந்த நீதிபதியிட்ட போயிருக்காங்க. அவர் ஐயா, இந்த ஆட்டை இந்த பக்கத்து வீட்டுக்கார வீட்டை நாய் கடித்து கொன்று விட்டது, இதுக்கு நீங்கள் தீர்ப்பு தாரங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் கொஞ்சம் மனப்பட்ட நான் தீர்ப்பு தாரங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் நீதிபதி மூன்று நீதிபதி முதல்ல இந்த இணக்க சபை என்று சொல்கிறாங்க. இணக்க சபை என்று இந்த இதில் வருது, செய்திகளில் வருது. இணக்க சபையில் தான் மூன்று இணக்க சபை நீதிபதிகள். நான் மற்ற நீதிமன்ற நீதிபதிகளை கூறவில்லை, அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். இணக்க சபை நீதிமன்ற நீதிபதிகள் உடனே அந்த பெண்ணை விசாரித்து அந்த பக்கத்து வீட்டு நாய்க்காரன் நாய் வச்சுருக்கான் விசாரிச்சாங்க. அவன் சொல்லி பக்கத்து வீட்டு வந்து ஐயா அந்த நாய் கடிச்ச உண்மைதான், நீங்கள் என்னென்னாலும் செய்யுங்க, நீங்கள் சொல்லுங்க தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்ளணும்னு அவர் சொல்லியிருக்காரு. பக்கத்து வீட்டு பெண்மணி விடாப்படியா எனக்கு இந்த இந்த ஆட்டை கொண்ட மாதிரி இந்த நாயை கொண்டு போகணும், இல்லாட்டி எனக்கு இது எனக்கு இது என்ன எனக்கு இதால் பெரிய கஷ்டமான கஷ்டம் வந்து கத்திருக்கான். உடனே மூன்று நீதிபதியும் ஆலோசிச்சிருக்கான், தீர்ப்பணம் கொண்டு நீதிபதி சொல்லியிருக்கான், நாய் வளர்த்தவன சொல்லியிருக்கான், உங்களுக்கு இந்த உனக்கு இந்த நாயை இந்த நாற்பத்தி ரெண்டு பெண்மணிக்கு கொடுக்க சம்மதமா? அவர் ஓமன் இருக்கு, நான் நாயை கொடுக்குறேன், ஆட்டுக்கு பதிலாக நாயை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். அப்போ நீதிபதி மூன்று பேரும் சொல்லியிருக்கான். இந்த நீதிபதி வந்து இந்த நீதிபதிகள் வந்து எந்த இடம் நான் சொல்ல மாட்டேன், வன்னி பிராந்தியத்தில் ஒரு இணக்க சபை நீதிபதிகள் என்று இதுகளில் ஊடகங்களில் தெரிவிக்கப்படுகின்றது. அப்போ அந்த நீதிபதிகள் மூன்று பேரும் ஆலோசிக்கப்பட்டு சொன்னாங்க. இந்த பெண்மணி சொன்னாங்க, இந்த நாயை நீ போய் தூக்கிலிட்டு கொல்ல கொலை செய், இந்த ஆடு என்ன மாதிரி செத்ததோ ஆடு கடிச்சு செத்தது, நீ இந்த நாயை தூக்கிலிட்டு கொலை செய், கொலை செய்த பின்னர் இந்த அதை வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க என்று அவன் அந்த நீதிபதி சொல்லியிருக்காங்க. மாதனமுத்து முத்துமாரி நீதிபதிகள், அது மாதனமுத்து சிங்கள நாட்டில், இது எங்களோட தமிழ்நாட்டில் தமிழ் பிரதேசத்தில் உள்ள நீதிபதிகள் இந்த நாயை தூக்கில் போட்டு வீடியோ எடுத்து அனுப்புங்க. ரெண்டாவது வீடியோ எடுத்து அந்த அவை அனுப்பிட்டா இந்த இந்த சம்பந்தம் சம்பவம் ஊடகங்கள் எல்லாம் பெரிய பெரிய இதாக பேசுபொருளாக வந்து வந்துட்டுது. உடனே இதை காவல்துறைக்கும் சில முறைப்பாடு செய்த உடனே காவல்துறை வந்து அந்த பெண்ணை இன்று கைது செய்தது. அவரை நீதிமன்றத்தில் நிறுத்துறதுக்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். எம்மோட எங்க எமது தமிழ் பிரதேசத்தில் இப்படியான சம்பவங்களை பார்க்கும்போது இப்படியான வீரப்பெண்மணி, அந்த பெண்மணி போல வீரப்பெண்மணியாக இருக்கிறா, நாயை தூக்கிடுறா, அதை வீடியோ எடுக்கிறா, அதை நீ அந்த மாதனமுத்து கொண்ட நீதிபதிக்கு அனுப்பி வைக்கிறான். இதுதான் சம்பவம். அண்மையில் ஒரு பெண்மணி தான் பெற்ற பிள்ளைய, குழந்தை பிள்ளைய குழந்தைக்க தொப்புள் கூட இருக்க பிள்ளை தூக்கி குழந்தைக்க போட்டு கொ- ஒன்று கொலை செய்திருக்கிறான். வன்மங்கள் கூடி போட்டது. இந்த வாள்வெட்டிலிருந்து கொலை கலாச்சாரம், துப்பாக்கி சூடு கலாச்சாரம் எல்லாம் வன்மங்கள் கூடி போய் இந்த அரசா இந்த புதிய அரசில் இவையெல்லாம் ஹம், அடக்கப்படும், துறை செறியப்படும் என்று சொன்னாலும் சொல்லி சட்ட நடவடிக்கைகள் பல சட்ட நடவடிக்கைகள்.